நமது கழக தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட பொங்கல் கபடி விளையாட்டு திருவிழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி, கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி, வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தொகுதி பேரணாம்பட்டு மேற்கு ஒன்றிய மசிகம் ஊராட்சியில் திராவிட பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு மேற்கு ஒன்றிய கழகச் செயலாளர் திரு எம் டேவிட் அவர்களின் தலைமையிலும், பேரணாம்பட்டு மேற்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் திரு பி விஸ்வநாத் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற கபடி போட்டியை வேலூர் மாவட்ட கழகச் செயலாளர் உயர் திரு A P Nandhakumar M L A அவர்கள் துவக்கி வைத்தார். இவ்விழாவில் பேரணாம்பட்டு கிழக்கு ஒன்றிய கழகச் செயலாளர்கள் திரு போகலூர் மற்றும் ஜனார்த்தன் அவர்களும், வேலூர் மாவட்ட துணைச் செயலாளர்கள் திரு அரசு அவர்களும், திரு முனைவர் பிரதாப்குமார் அவர்களும் கலந்து கொண்டார்கள். இதுபோன்று கழகம் சார்ந்த செய்திகளை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது டிஎம்கே திருவாரூர் யூடியூப் சேனலுடன்.